குருவே சரணம். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் தான் நமக்கு வாழ்க்கையில் என்னென்ன விதமான வசதிகள், சுகபோகங்கள் அத்தனையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சுக்கிரனுடைய அம்சமாக நாம் பெருமாளை பார்க்குறோம். அதிலும் தசாவதாரத்தில் ஆறாவது அவதாரமாக போற்றப்படும் பரசுராமர், பகவான் பரசுராமர் அப்படின்னாலே நமக்குள்ள ஒரு தெம்பும் சக்தியும் அபரிமிதமாக பொங்கும். அவரை வணங்கும் பொழுது, அதுவும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்து பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும், ஆனால் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி எல்லாமே இருக்கிறத அனுபவிக்கணும், இல்லை ஆனந்தமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா பகவான் பரசுராமரை தியானியுங்கள்.